அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா நான் கடம்பூர்லேருந்து வரேண்ணா, சத்தியமங்கலத்துலேருந்து வணக்கம்.
சத்தியமங்கலம் கடம்பூர் மேலே மலை மேலே.
கடம்பூர். ஆமாங்க.
சரி சரிங்க. இன்றைக்கி வந்து நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் மணிகண்டன் கிட்ட ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஒன்று சென மாடு, ஒன்று கண்ணு மாடுங்களா?
ஆமாங்க.
எப்படி எத்தனை மணிக்கு வந்தீங்க? கான்டாக்ட் பண்ணிட்டு எப்படி வந்தீங்க?
அண்ணா இவர் நான் யூடியூப்பில் பாட்டு தான் இருக்குங்க.
சரிங்க.
ரொம்ப நாளாக பாட்டுக்கிறோம். அப்புறம் நேற்றுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நைட்டு வந்துட்டுங்க.
ஆ நைட்டே வந்துட்டீங்க.
நைட்டு வந்துட்டுங்க.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு மாடு செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாரு?
அண்ணா நிறைய மாடு பார்த்தேங்க, இது ரெண்டும் பிடிச்சி அதனால் இதை கே சொன்னால் எடுத்து கொடுத்துட்டாரு.
ஆ கேட்டோன்னே எடுத்து கொடுத்துட்டாரு.
எடுத்து கொடுத்தாருங்க.
சரி, ஒவ்வொரு மாடும் சராசரி எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு?
நான் எப்படியும் ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரி மிச்சம் தாங்க.
அஞ்சு பத்துக்கு பக்கமாக இருக்கு.
லாபம் தாங்க. அடுத்த பக்கம் வாங்கினோம்னா கொஞ்சம் எச்சா தான் வருங்க.
சரிங்க.
தனித்தனி கட்டி வச்சுட்டு வேறு ரேட்டு சொன்னாங்கன்னா எச்ச சொல்லுவாங்க.
ஆ
இங்கே அப்படி இல்லை, ஒன்றை பார்த்துட்டு நான் அண்ணா அடுத்தது பார்த்துக்கலாம்.
சரிங்க. ஃபர்ஸ்ட் இந்த கண்ணு மாடு பற்றி பார்த்துடலாங்க.
ஆ பாருங்க.
கருப்பு சட்டையில் சேர்ற கிராஸ் மாடு.
ஆமாங்க.
கண்ணு கடாரி கண்ணு, காளை கண்ணாண்ணா?
அண்ணா கடை இருக்கண்ணா.
கடாரி கண்ணு. நல்லா வெள் வெள்ளி கண்ணோடு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
இதுவுமே கெடாரி கண்ணோடு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
செவல சட்டையில் சேர்றது பார்க்குற ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்கண்ணா?
அண்ணா ஆறு ஏழு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்கண்ணா.
ஆறு ஏழு.
ம்
இப்போ உங்கள் ஏரியாவுக்கு வந்து ஏற்ற மாதிரி கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கா?
ஆங்கண்ணா.
ஏன்னா அங்கே வந்து கடம்பூரில் வந்து மழை அதிகமாக பெய்யும், பனி அதிகமாக இருக்கும், வெயில் அதிகமாக அடிக்கும்.
ஆமாம் அண்ணா செட் ஆகுண்ணா, செட் ஆகுங்க.
அதுக்கு செட் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு. செட் ஆகுது. சராசரியாக உங்கள் கணக்குப்படி இது எத்தனை லிட்டர் கொடுக்கும் இந்த மாடு?
அண்ணா பத்து பதினொன்று கொடுக்குங்க.
பத்து பதினொன்றுக்குள்ள ஒரு நாளைக்கு. சரி சரி.
அவ்வளோதான்.
எப்படி மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மாடு பிடிச்சிருக்குண்ணா, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. சரி ஓகே. நான் அப்படியே அந்த அடுத்த மாட்டையும் பார்த்துடலாம்.
ஆ ஆமாங்கண்ணா.
இது சென மாடுங்களா? ஜெர்சி.
ஆமாங்க.
ஜெர்சியில் சேர்ற சென மாடு பார்க்குறதுக்கு இது ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க. வா
இது இன்னும் எத்தனை நாளில் கண்ணு ஈனுங்க?
அண்ணா என்னது ஒரு மாதம் முடிக்கண்ணா.
ஒரு மாதம் ஆயிரும். இதில் வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி பிடிச்சது? மாடை பார்க்குறதுக்கு நல்லா தினசரி ஜம்முன்னு இருக்கு.
மாடு நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. மாடு அட்டகாசமாக இருக்கு.
ஒரு மாதம் மேய்ச்சாலும் தப்பு இல்லை.
ஒரு மாதம் மேய்ச்சாலும் தப்பு இல்லை. மாடு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம் மாடு பிடிச்சிருக்கு
சரி, இப்போ வந்து இது வந்து எத்தனை ஈத்து இறங்கியிருக்குங்க?
அண்ணா. இது தலையுதுங்க.
தலையீத்து தான்.
ஆமாங்க.
சரி சரி. இது அப்ராக்சிமேட்டாக பால் அளவு எத்தனை கொடுக்கணும் உங்கள் கணிப்பு இருக்கு?
நான் இதுவும் இப்போ பத்துலேருந்து மேலே வரும்.
பத்துக்கு மேலே தான். சரி, இப்போ அந்த ஏரியாவில் வந்து மேலே மலை மலை ஏரியாங்கிறீங்க.
பத்துக்கு மேலே வரும். ஆமாங்க.
எந்த ஏ ஏரியா இடம் பேருங்க? ஊர் பேர்?
ஊர் பேருங்களா அண்ணா? இப்போ அத்தியூர் புதூருங்கண்ணா.
புதூர்.
ஆமாங்க.
இப்போ அங்கே வந்து இங்கே கிடைக்கிற தீவனங்கள்லாம் கிடைக்குங்களா?
ம் கிடைக்குங்க, கிடைக்கும் கிடைக்குங்க.
கிடைக்கும், பிரச்சனை இல்லை. சரி ஓகே. கொண்டு போய் நல்லா சிறப்பாக வளர்த்துங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு முன்னாடி மாடுகள் வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குங்க அண்ணா.
எத்தனை உருப்படினா இருக்கும்?
நாலு மாடு இருக்குது.
நாலு மாடு. அதெல்லாம் என்னென்ன ரகத்தில் சேர்றதுங்க?
ஆமாங்க அண்ணா. இந்த மாதிரி இந்த மாடு தான் இருக்குங்க.
இந்த மாதிரி தான் பால் மாடு தான் எல்லாமே.
ஆமாம், நல்லா பால் மாடு தாங்க.
சரி சரி. கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா.
உங்கள் கூட வந்திருக்கிற இவரு மச்சானுங்களா?
எங்கள் மச்சான் தாங்க. ஆமாங்க.
இவ உங்கள் பேருண்ணா? ராமச்சந்திரன். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.